அன்பு ஜனமே, காத்திருக்கிற ஒரு நாட்கள் தேவன் நம்மை உருவாக்குகிற ஒரு காலம். ஆமாவா இல்லையா? நம்ம காத்திருக்க காத்திருக்க பலன் குன்றி போனோம்னா கழுகை போல எழும்பி பறக்க முடியாது. காத்திருக்கிற நாட்கள்ல நீங்க ஒவ்வொரு நாளும் தேவனை நெருங்க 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 நீங்க என்ன தெரியுமா சொல்லுவீங்க? நீங்க கொடுக்காவிட்டாலும் நீங்க எனக்கு போதும் அப்பான்னு சொல்லுவீங்க. அந்த விசுவாசம் உங்களுக்குள்ள இருக்கான்னு நான் கேட்கிறேன். அல்லேலூயா. காத்திருக்க காத்திருக்கிற ஒரு மனுஷனுக்கு என்ன தெரியுமா தோணும்? ஆண்டவர் என்ன படைச்சிருந்தா எனக்கு அதை கொடுப்பாரு, ஆண்டவர் இந்த பூமியில என்னை உருவாக்கி இருந்தா எனக்காண்டி அவர் செய்து முடிப்பாரு, எனக்கு பிள்ளைகளை கொடுத்திருந்தால் அதை அவர் வாழ வைப்பார், எனக்கான பிள்ளைகளை அவர் கொடுத்திருந்தால் அவர்களுக்கான எதிர்காலத்தை அவர் பார்த்துக் கொள்வார் என்று நாளைய தினத்தை குறித்த கவலை உண்மையான ஒரு விசுவாசிக்குள் இருக்கவே இருக்காது. அல்லேலூயா. எத்தனை பேர் இந்த நாளையை குறித்து கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க? நாளைக்கு என்ன நடக்க போகுது, நாளைக்கு எதை நான் செய்து முடிக்க போகிறேன், நாளைக்கு நான் எப்படி வாங்குவேன், கட்டுவேன், முடிப்பேன், எவ்வளவு கேள்விகள் நம்முடைய இருதயத்துக்குள்ள. ஆனால் உண்மையான ஒரு விசுவாசி தேவன் நடத்துகிற பாதையிலே நடந்து போய்கொண்டே இருப்பானே தவிர வழியிலே நின்று நாளைக்காக என்ன செய்வேன், நாளைக்காக எப்படி முடிப்பேன் என்று சற்றாகிலும் கேள்வி எழுப்புகிறவனாக இருக்கவே மாட்டான். நம்பிக்கைக்கு உரியவரே, நம்பி வந்தேனும் சமூகம், நம்புகிறேனும் வசனம். நம்பிக்கைக்கு உரியவரே, சொந்த ஆற்றலை நம்பவில்லை, தந்தை உம்மையே சார்ந்து விட்டேன். சொந்த ஆற்றலை நம்பவில்லை, தந்தை உம்மையே சார்ந்து விட்டேன். வாக்குத்தத்தம் தந்தவரே, வாழ்க்கையெல்லாம் உந்தன் வார்த்தைதானே. வாக்குத்தத்தம் தந்தவரே, வாழ்க்கையெல்லாம் உந்தன் வார்த்தைதானே. பாதைக்கு தீபம் பேதைக்கு வெளிச்சம் உந்தன் வசனமே. ஆற்றல் மிக்கது ஜீவன் உள்ளது உந்தன் அருள்வாக்கு. நம்பிக்கைக்கு உரியவரே, நம்பி வந்தேனும் சமூகம், நம்புகிறேனும் வசனம். நம்பிக்கைக்கு உரியவரே. அல்லேலூயா. வெறும் பாட்டு மட்டும் பாடினால் போதாது, வாழ்க்கையில் அதை செய்து முடிக்கணும். எப்படி? நான் நம்பிக்கைக்கு உரியவரை தான் நம்பிட்டு இருக்கிறேன். அவர் சொன்ன வாக்கு என் வாழ்க்கையில இருக்கு, அதை அவர் செய்து முடிப்பார். என்னுடைய வாழ்க்கையில இருள் வந்தால் அவருடைய வார்த்தை எனக்கு வெளிச்சமாக இருக்கும். என்னுடைய பாதையிலே ஏதாவது ஒரு வாசல் அடைக்கப்பட்டால் அவர் திறக்கிற தெய்வமா எனக்காக வெளிப்படுவார். ஆகையினால் நான் தோற்று போக மாட்டேன், நான் முறிந்து விழமாட்டேன், என்னை ஒருவரால் வீழ்த்தவும் முடியாது. அவர் எனக்கு சொன்னதை செய்து முடிப்பார், நான் பெற்றுக்கொள்வேன் என்கின்ற ஒரு தைரியத்தோடு கூட ஒரு விசுவாசி ஒவ்வொரு நாளும் தன்னுடைய வாழ்க்கையை செயல்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. சில விசுவாசிகள் பண்ற தவறு என்ன தெரியுமா? ஏதோ ஒரு மனுஷனை ரொம்ப நல்லா நம்பி இருப்பாங்க, ஏதோ ஒரு மனுஷங்க எனக்காக ஜெபிப்பாங்க, எனக்காக உதவி செய்வாங்கன்னு நம்பி இருப்பாங்க. ஆனா அவங்க டக்குன்னு விட்டுட்டு போன உடனே நம்ம என்ன பண்ணுவோம் தெரியுமா? அப்படியே முறிஞ்சு விழுந்துருவோம். இனி நமக்கு யாருமே இல்லை, யாருமே இல்லை. என்ன தெரியுமா? இஸ்ரவேல் ஜனங்கள் மோசே இருக்கும்போது கொஞ்சம் நல்லா தான் இருந்தாங்க. ஆனா மோசே எங்க போனார் தெரியுமா? கர்த்தருடைய கட்டளைகளை பெற்றுக்கொள்ள எங்க போனாரு? மலைக்கு போனாரு. அப்ப கீழே இங்க யார் இருந்தா? யார் இருந்தா? ஆரோன் இருந்தாங்க. ஆரோன் இருந்தாங்க இல்லையா? அப்போ ஆரோன் கிட்ட நம்ம மக்கள் வந்து என்ன கேட்டாங்க? ஆஹ் எங்களுக்கு மோசே கொண்டு வந்தாரு சரி, ஆனா அவரை காணல, எங்கேயோ போயிட்டாரு. அப்ப எங்களுக்கு வணங்குறதுக்கு ஒரு தெய்வம் வேண்டும், அதனால நீங்க என்ன பண்ணுங்க, எங்களுக்கு ஒரு தெய்வத்தை உண்டு பண்ணுங்கன்னு சொன்ன உடனே ஆரோன் என்ன பண்ணாரு? ஆரோன் மோசே கூட இருக்கிறது வரைக்கும் சரியாதான் இருந்தாரு. ஆனா மோசே போன உடனே ஆரோனுக்கு தலையும் திரும்பிட்டு எல்லாமே குழம்பிட்டு இப்ப தலைகீழா நிக்கிறாரு ஆரோன். அவங்க சொன்ன உடனே கலட்டுங்க, எல்லாத்தையும் கலட்டுங்க, காதணிகள் கையணிகள் எல்லாத்தையும் கலட்டுங்கன்னு சொல்லிட்டு அதை அழகா உருக்கி ஒரு பொன் கஞ்சு குட்டியை செஞ்சு நிறுத்திட்டு வணங்குங்க, இதுதான் உங்களை நடத்தி வந்த தெய்வம்னு கொடுத்துட்டாரு. அப்போ இங்க மோசே அங்கிருந்து இறங்கி வரும்போது ஒரே பாடல் சத்தம், ஒரே ஆடல் நடனம், ஒரே பூரிப்பு. இவருக்கு புரியல என்ன நடக்குது இங்க, ஒருவேளை யுத்தத்திற்கு யாராவது வந்திருப்பார்கள் என்று மோசே பயப்படுறார், என்னுடைய ஜனங்களை அழிக்கும்படி பார்வோன் கூட ஒருவேளை யாரையாவது அனுப்பியிருக்கலாமோன்னு அவருக்குள்ள பல கேள்வி. ஆனா அங்கதான் இல்ல, அங்க நடக்கிறது வேற விஷயம் சொல்லிட்டு அவர் கடந்து வரும்பொழுது இங்க தெரிகிறது ஆரோன் அழகா கஞ்சுக்குட்டியை உருவாக்கி கொடுத்து எல்லாரும் இங்க ஆடி பாடி துள்ளி ஒரே நடனத்துல நின்று கழிச்சுட்டே இருக்காங்க. நடத்தி வந்த தேவனை மறந்து, விடுவித்த தேவனை மறந்து, காரணமா இருந்த மோசேயை மறந்து கொஞ்ச நாள் காணாத உடனே வழி மாறி போகிறாங்க. அல்லேலூயா. அநேக விசுவாசிகளை நான் இப்படி கவனித்திருக்கிறேன், பல திருச்சபைகள்ல பல ஊழியங்கள்ல உடன் யாராவது இருக்கிறவர்ல ஃபயரா இருப்பாங்க. ஆனா அவங்க மாறி போயிட்டாங்கன்னா நம்ம விசுவாச கப்பல் சேதமாகுது. அப்போ உங்க விசுவாச கப்பலை ஓட்டுறது யாருன்னு கேக்குறேன். அல்லேலூயா. கப்பலை ஓட்டுறது கர்த்தரா இருந்தீங்கன்னா, கர்த்தரா இருந்தாருன்னா யார் விட்டுட்டு போனாலும் நீங்க நிலையா இருப்பீங்க. அல்லேலூயா. ஆனா ஓட்டுறத ஒரு மனுஷனை தூக்கி உட்கார வச்சீங்கன்னா கண்டிப்பா அது கடல்ல மூழ்கி தான் போகும். உங்க நம்பிக்கை நங்கூர கர்த்தரா இருந்தாருன்னா அது காற்றடித்தாலும் புயல் அடித்தாலும் உங்களுடைய படகு சேதமாவது இல்லை. கர்த்தர் இருந்து கரை சேர்த்து உங்களை நடத்துவாரே தவிர மனுஷனை நம்பி படகை ஓட்டிட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக பரலோகம் போய் சேர முடியாது. அல்லேலூயா. நம்புறீங்களாங்க? என்னையும் நீங்க நம்ப கூடாது, எந்த மனுஷனையும் நம்ப கூடாது. கர்த்தரை தவிர நம்புவதற்கு தகுதியானவன் இந்த பூமியில யாருமே கிடையாது. அல்லேலூயா. அவர் ஒருவர் தான் நம்பிக்கைக்கு உரியவர். அவருடைய வார்த்தை ஒன்று மட்டும் தான் நம்பிக்கைக்கு உரியது. அது ஒன்று மட்டும்தான் நம்ம ஏமாற்றாதது. அதான் அழகாக ஒரு பக்தன் சொல்லுவார், என்ன நடந்தாலும் நன்றி ஐயா, யார் கைவிட்டாலும் நன்றி ஐயா, என்ன நடந்தாலும் நன்றி ஐயா, யார் கைவிட்டாலும் நன்றி ஐயா, நன்றி நன்றி இடைவிடா நன்றி உமக்கு தானே, இணையில்லா தேவன் உமக்கு தானே, இடைவிடா நன்றி உமக்கு தானே, இணையில்லா தேவன் உமக்கு தானே. அல்லேலூயா. என்ன நடந்தாலும் ஏசப்பாவுக்கு நன்றி சொல்லணும். யார் விட்டுட்டு போனாலும் தேவனுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா உங்க கூட இருந்து உங்களை வாழ வைக்க போது ஒரு மனுஷன் கிடையாது. உங்களை தாயின் கருவில் தோன்றும் முன்பதாக அறிந்து கொண்ட தேவன் தான் உங்களை வாழ வைக்க போகிறார். ஆதலால் நீங்க எதை குறித்தும் கவலைப்படாமல் ஒரு விசுவாசி தேவனுடைய சமூகத்துல காத்திருந்து அவர் சொன்னதை பெற்றுக்கொள்ள வேண்டும்.